Puthukottai மாவட்டத்தில் பழங்குடியின இளைஞர் ரஞ்சித் கொலை விவகாரத்தில் காவல்துறையினர் முழுமையாக விசாரிக்கவில்லை என வனவேங்கை கட்சியினர் மாநில தலைவர் இரணியன் குற்றம் சாட்டியுள்ளார். Puthukottai மாவட்டம் பாதப்பட்டி கிராமத்தில் பட்டியலின இளைஞரான ரஞ்சித் என்பவர் கடந்த 16ஆம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஆதிக்க வகுப்பு சேர்ந்தவர்கள் இந்த கொலையில் ஈடுபட்டு இருக்கலாம் எனவும், ஆனால் கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் வேறு எனவும், காவல்துறையினர் முறையான விசாரணை செய்யவில்லை எனவும், தமிழகம் முழுவதும் பட்டியலின மக்களுக்கு எதிராக காவல்துறை நடவடிக்கை விமர்சனத்திற்கு உள்ளாக்கி வருவதாகவும் வனவேங்கை கட்சியின் மாநில தலைவர் இறையன் குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் இளைஞர் கொலை வழக்கில் போலீசார் முறையாக செயல்படாமல் விட்டால் மிகப்பெரிய போராட்டம் புதுக்கோட்டையில் நடைபெறும் எனவும், குறிப்பாக ஆட்சியர் அலுவலகம் முற்றுகையிடப்படும் என தெரிவித்தார்.
7 பேரும் அது பின்பற்றம் இன்னொரு பல சிலர் இருக்காங்க. ஆனால் வெறுமனேன்னு ஒரு 4 பேரை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க தான் செஞ்சாங்களான்னு கூட தெரியல. ஆதாரம் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் பத்திரிக்கை நியூஸில் வந்து 5 பேர்கள் கைது செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆரும் 4 பேரில் தான் போட்டிருக்காங்க. ஏன் அந்த ஒரு ஆளை மட்டும் தப்பிக்க விட்டாங்க? இன்னும் மீதி இன்னும் 2 பேர் இருக்காங்க. இன்னும் இவருக்கு பின்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு மாதம் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன, பின்னணி என்ன, இதுக்கு பின்னாடி அரசியல் சார்ந்த பிரமுகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரூமரும் எங்களுக்கு தகவலும் கிடைக்கிது. அது ஒரு ஆதிக்க சமூகத்தை சார்ந்த நபர்களாகவும் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வருது. அப்போ உண்மையான நபர்களை காவல்துறை இன்னும் கண்டுபிடிக்காமல் மெத்தன போக்காக இருக்காங்க. இது உடனே கண்டுபிடிங்கன்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் சார்.
ஒரு பெண் சம்மந்தப்பட்டவங்க அவங்க தான் தூண்டுதலில் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு?
சார் இது வந்து இது உண்மை கிடையாது சார். இது வந்து உண்மையும் கிடையாது. அது உண்மை. பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு புறம் வந்து நண்பர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே குடும்ப நபர்களை கேட்டால் இவங்க இதுவரையும் வீட்டுக்கோ தம்பி பழக்கத்துக்கோ இதுவரை வந்ததே கிடையாது. அந்த சம்மந்தமான ஃபோன் நம்பர் கூட எங்களுக்கு பெரும்பான்மையாக கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு இதையும் ஏற்படுது. இவங்க கூலிப்படையாக இருக்கலாம்னு சொல்லி குடும்பமும் நாங்களும் அணுகிறோம் என்றோம்.
வேறு இது எதுவும் தொழில் போட்டி எதுவும் காரணம்?
நிச்சயமாக சார். அந்த பையன் வந்து பந்தல் பணிகளை பார்க்குறான், டாடா ஏஸ் வேலை பார்க்குறான். இன்னொன்று அந்த பையன் கொஞ்சம் பட்டியல் சமூகத்தில் இருந்தாலும் கொஞ்சம் ஜெனுவாக இருப்பான், கொஞ்சம் நீட்டாக போவான் வருவான். அது ஒரு சில பசங்களுக்கு அது பிடிக்கிறதில்ல. அவன் வேலை துரிதமாக பார்ப்பான். அந்த வேலையும் சில மோட்டிவேஷன் உள்ளே இருக்குது, பார்க்குறதில்ல. அதனால் தொழில் மோட்டின் காரணமாக ஒரு வேலை அது நடந்திருக்கலாம். ஒருத்தனுடைய ஏவல் மூலியமாகத்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கும். ஏன்னா இந்த வெட்டப்பட்ட பசங்களுக்கும் நண்பர்களாக இருந்தால் ஏன் இவ்வளவு கொடூரமாக கொலை செய்யணும்? ஏன் திட்டமிட்டு வந்து ஓட ஓட வெட்டி கொல்லணும்? தன்னுடைய நண்பர்னு தெரியாதா? மிரட்ட முடியாதா? உரிமை இருக்குல்ல, பேச இருக்குல்ல. ஆனால் அப்போ இவங்க பின்புலத்தில் யாரோ ஏவி விட்டுருக்காங்க. இன்னும் அந்த பசங்க எல்லாருமே குடிபோதைகளை வெட்டியிருக்காங்க, கஞ்சா போதையில் வெட்டியிருக்காங்க. அப்போ அங்கே கஞ்சாவும் குடிபோதையில் நடமாட்டமும் அதிகமாக இருக்குது. அப்போ அதை தடுத்து நிற்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைகள் முனைப்பு காட்டணும் என்பதையும் இந்த பேட்டியின் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன்.
கொலை செய்யப்பட்டவருடைய செல்போன் ஒப்படைக்கப்படலைன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு?
சார், கொலை செய்யப்பட்டவருடைய ஃபோன் நம்பர்
செல்போனே ஒப்படைக்கப்படலைன்னு சொல்கிறாங்க.
இன்னும் ஒப்படைச்ச சார், ஒப்படைச்ச செல்போன் அந்த பையன் காவல்துறையிட்ட தான் இருக்குது. அவங்கள தான் பறிமுதல் செய்யப்பட்டு அங்கே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த பையன் வெறும் செல்லு, ஒரு சட்டை, ஒரு பச்சை வேட்டி கையோடு தான் அந்த பையன் போயிருக்கான். தலை சிதைக்கப்பட்டிருக்கு, கைகாலில் ஓட ஓட வெட்டி அந்த ஒயின் ஷாப் பக்கத்தில் என்னை யாராச்சும் காப்பாற்றுவாங்கன்ற அடிப்படையில் அந்த ஒயின் ஷாப்புக்குள்ளே புகுந்துருக்கான். ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே தடுத்து நிப்பாட்டி அங்கே சரமாரியாக வெட்டி அங்கேயே அவனை வந்து கொல்லப்பட்டிருக்காங்க.
ஆட்சியரை பார்த்து என்ன தகவல்?
அவங்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீட்டு தொகையும் கேட்டிருக்கோம், அரசு வேலையும் கேட்டிருக்கோம். அதே போல் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஒரு சமூக பாதுகாப்பு தேவை. அதே போல் இந்த வழக்கை வந்து படுகொலை வெறும் கொலை வழக்காக தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். உடனே இதை எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக தாசில்தார் இதுவரை அந்த பிரச்சனைக்கு வரவே கிடையாது. அந்த ஆலங்குடி அந்த கல்லலாங்குடி பகுதியை சார்ந்த உட்பட்ட அந்த தாலுகா அதிகாரி வரவே இல்லை. இப்போ நாங்கள் கேட்டோன்னே சார் அவங்க வேறு ஒரு